சோல் எவ்வளவு பெரிய முக்கியமானதுங்கிறத நீங்கள் முதலாவது என்ன புரியும். அதுதான் அந்த உள்ளார்ந்த மனுஷனில் பலனடைகிறதுக்காக பவுல் ஜெபம் பண்றார். நீங்கள் பரிசுத்த ஆவியினாலே இந்த ஆன்மாவில் சோலில் ஆவி உடலில் உள்ளார்ந்த மனுஷனில் பலனடைய வேண்டும் என்று சொல்லி விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடிய கடவுளை நோக்கி நான் பிரார்த்தனை செய்கிறேன். என்ன அருமையான பிரார்த்தனை! இந்த ஜெபத்தை நான் அடிக்கடி நேசிக்கின்ற இந்த வசனம் எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பரிச்சயமானது, ரொம்ப பிடிச்சமானது. இது அடிக்கடி நான் என்ன செய்வேன்னா, நானே அதை இது பண்ணி என்ன செய்வேன், இந்த சோலை என்ன செஞ்சுட்டு இருப்பேன். ஏய், எங்கள் அண்ணன் பவுல் முற்பிதா அவர்கள் இருந்த காலத்தில் ஜெபம் பண்ணியிருக்கிறார். நான் அன்னைக்கு இருந்தவங்களும் சரி இன்னைக்கு உள்ளவங்களுக்கும் அவர் பண்ண ஜெபம் பலிக்கும். இன்னைக்கு என் ஆன்மா பலனடையும்படி என் அண்ணன் பவுல் என்ன செஞ்சிருக்கிறார்னா அந்த எபேசு சபைக்கு ஜெபம் பண்ணியிருக்கிறார். என் ஆன்மாவும் பலனடைய வேண்டும், சக்தி பெற வேண்டும். அதனால இந்த சோலில் தான் நீங்கள் கணிக்க முடியும். சோலில் தான் அந்த வெளிப்பாடு வரும், சோலில் தான் அந்த தரிசனம் வரும். கடவுள் சோலில் தான் செயல்படுறாரு. மாமிசத்தில் இந்த மைண்டில் கடவுள் வேலை செய்யவே மாட்டார். மாமிசத்துலேயும் இந்த சரீர ரீதியாக ஒருத்தன் பண்ணுறான்னு சொன்னால் அங்கே பிசாசு வேலை செய்யுது. அது அந்த சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனங்கள் பிசாசு சொல்லுது. அவங்க சொல்லக்கூடிய செய்யக்கூடிய எல்லாமே சாத்தானுடைய செயல்கள். இதை ஆவிகளை பகுத்தறியக்கூடிய வரம் இருக்கிறவங்க தான் இதை என்ன செய்ய முடியும்னா கண்டுபிடிக்க முடியும். அதனால இன்னைக்கு மேக்சிமம் இந்த மத போதகர்களை ஊழியக்காரங்களை யார் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறான்னு சொன்னால் பிசாசு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறான். மாமிச ரீதியாக உலக ஆசீர்வாதத்தை சொல்லி உலக ஆசீர்வாதத்தில் வழி நடத்திட்டு இருக்கிறான்னு சொன்னால் அவன் யாரு? சாத்தான். இயேசுகிட்ட போய் நின்னான், நீ என்னை தாழ விழுந்து வணங்கினால் நீ பார்க்கிற இந்த பசுமையான இந்த பூமி, இந்த செல்வம், இந்த பசுமையான எல்லா செழிப்பையும் நான் உனக்கு தானமாக இலவசமாக தருவேன். ஹலோ, யார்கிட்ட போய் நிற்கிறான்? ஏசுகிட்ட போய் நிற்கிறாங்க. நீ கவனிக்கிறங்க, ஏசுகிட்ட போய் நிற்கிறான். இயேசு விட்ட உலக ஆசீர்வாதத்தை காட்டுறான். இயேசு விட்ட இந்த பாரு பசுமையான இந்த சோலைகள் பூரா எனக்கு உட்பட்டது, இதை நான் உனக்கு தருகிறேன். உலக ஆசீர்வாதத்தை யார் காட்டுதான் சொல்லுங்க? பிசாசு. சாத்தான் இயேசுவை தூக்கி கொண்டு போய் மலையில நிறுத்திட்டு காட்டுறான். இந்த அங்கிருந்து பாரு, நீ கண்ணு கெட்டது தூரம் வரைக்கும் பார்க்கக்கூடிய இந்த பசுமையானதெல்லாம் என் கட்டுப்பாட்டில் இருக்குது, என் அதிகாரத்தில் இருக்குது. இதை நான் உனக்கு, நீ என்ன செய்யணும்? என்ன விழுந்து வணங்கணும். அதனாலதான் இவங்க பூரா அந்த ஜெப கூட்டம் அல்லையிலேயே தோத்திரம் சொல்லி ஏதோ ஒரு ரெண்டு பாட்டை பாடிட்டு இவங்க கையை தட்டிட்டு நெஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது யாருடைய வழிபாடு இல்லை? படைச்சவருடைய வழிபாடு இல்லை, இது சாத்தானுடைய வழிபாடு.
இன்னைக்கு எல்லா வழிபாடுகளுமே தொழுகை இல்லாத ஆவியிலே வழி, கர்த்தர் ஆவியானவர், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியிலே வழிபட வேண்டும் எல்லா பைபிளும் சொல்லுது. ஆர்சி பைபிளும் சொல்லுது, பெண்டிகாஸ்காரன் வச்சிருக்கிற பைபிளும் சொல்லுது, இன்னும் அந்த பழைய எல்லாமே குரான் சொல்லுது, கீதை சொல்லுது, எல்லா பைபிளும் சொல்லுது. கடவுளை படைச்சவரை எப்படி வழிபடணும் கீதையும் அதைத்தான் சொல்லுது, குரானும் அதைத்தான் சொல்லுது. அதனாலதான் முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்கன்னா முகங்குப்புற விழுந்து என்ன செய்யறாங்க, தொழுகை பண்றாங்க. அப்ப இன்னைக்கு உலக ஆசீர்வாதத்தை நான் பேசுறேன்னு சொன்னா அப்ப நான் யாரு சொல்லுங்க? வேற ஆளை விட்டுருங்க. நான் உலக ஆசீர்வாதத்தை காட்டி வாங்க, எனக்கு அப்படி காட்டவும் வேண்டாம், நீங்க அப்படி எனக்கு பிச்சை உண்டியில் போடவும் வேண்டாம். அப்படி ஒரு ஊழியம் பிழைக்கணுமா? இந்தா ஒரு தேவ மனுஷன் சொல்றாரு, அவர் ஜெபம் பண்றாரு, எப்படி ஜெபம் பண்ணணும்னு கற்றுக் கொடுக்குறாரு. இந்த பரிசுத்த அப்போஸ்தலர் பணி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆவியானவருடைய பணி, ஆவியானவருடைய இயக்குதல். அப்போஸ்தலர் பணிக்கு அப்புறம் நிருபங்கள் பூரா யார் எழுதுதுன்னா இந்த பவுல், இந்த இவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த சபைக்கு எழுதுறாங்க. அந்த சபை எப்படி நடக்கணும்னு சொல்லி, சபை எப்படி நடத்தணும்னு சொல்லி, தீமோத்தேயுவே நீ எப்படி விதவைகளை நடத்தணும், இதுதான் அந்த ஆவிக்குரிய செட்டப், இந்த ஆவிக்குரிய உலகம். பிரைஸ் the Lord. அதனால இதை நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. உலக ஆசீர்வாதத்தை ஒருத்தர் சொல்லி காட்டி அங்கே இந்த தொழுகையை கடவுளை படைச்சவரை வழிபட விடாம, தொழுகை பண்ண விடாம, பிரதர் ஜெபம் பண்ணாரு, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, இப்படி நடந்துருச்சு, எனக்குள்ள எனக்கு இந்த கட்டி மறைஞ்சு போச்சு. பிரதர் ஜெபம் பண்ணாரு, குழந்தை பாக்கியம் இல்லாம 3 வருஷம் குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை கிடைச்சிருச்சு, இப்படி சொல்லி கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல யாரை வச்சுட்டீங்க? ஹலோ, இந்த பிரதரை வச்சுக்கிட்டீங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், எல்லாரும் யாரை பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க? ஐயா. அவர்களுக்கு பேர் என்ன? ஐயா. என்ன கொய்யா? நீ வேலைக்காரன். யாரு? நீ வேலைக்காரன். நீங்கள் எல்லாம் எஜமானர்கள், முதலாளிகள். சரிங்களா? அதனால இந்த ஆவியானவருடைய இந்த செட்டப் பார்த்தீங்கன்னு சொன்னா சூப்பராக இருக்குங்க. நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேங்க. இதெல்லாம் வெளியில பேச முடியல, இப்போ தான் நான் பேச ஆரம்பிச்சிருக்கிறேன். இதெல்லாம் பேசுனா நம்புறதுக்கு நீ கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. பிரதர் என்ன செய்றாரு, சரடு நிறைய விடுறாருப்பா. இது என்னுடைய பர்சனல் அனுபவம். அதான் சொல்றேன், ஒவ்வொரு நாள் நான் நினைச்சேன், ஏன் சாமி, ஏன்னா அந்த மாம்பழத்தில் அவ்வளோ இனிப்பு இருக்குது, சாப்பிட்டா உன் உடலு கேடல.
எது எனக்கு கேடு விளைவிக்குமோ அதை சாப்பிட விட மாட்டேன். கொமட்டிடுங்க, உடனே உள்ள இருந்து என்ன செய்ய ஆரம்பிச்சிடும். சரீரம் சொல்லுது, ஏய் படுபாவி நிறுத்து, இதுக்கு மேல என்ன செய்யாத, உள்ள கொட்டாதுன்னு. அது குமட்டல் வந்தாலும் இவன் என்ன செய்வான், இஞ்சியை தின்னுக்கிட்டு என்ன செய்வான், தும்மான். இங்க ஒருத்தன் முன்னாடி வருவான், 10-15 இட்லியை தின்னுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு இஞ்சி இருக்கா ராணியக்கா கொண்டான இஞ்சியை தின்னுட்டு மறுபடியும் என்ன செய்வான், ஒரு 10 இட்லியை தும்மான். பேர் சொல்ல நான் விரும்புறேன். போயிட்டான். என் சென்டருக்கே கேடு பண்ணான். நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த பாடி கரெக்டாக கடவுள் என்ன செய்யும், அதான் சொல்றேன். இந்த ஆவியில இருந்தீங்கன்னா, அந்த உடல் ஆவிக்குரிய உடலா இருந்துச்சுன்னு சொன்னா அது கட்டுப்பாட்டில் வச்சிருக்குங்க. தப்பாவே ஒன்று தூங்க விடாது. எந்திரி, விழித்திருந்து தியானம் பண்ணு. அது என்ன சொல்லுதோ அதை நீங்க அப்படியே பண்ண ஆரம்பிச்சிடுங்க. முழிப்பு தட்டின உடனே என்னப்பா சொல்றீங்க, இப்போ ஏன் தூக்கத்திலிருந்து எழுப்புனீங்க? எந்திரிச்ச உடனே முகத்தை கழுவுவேன், உட்காந்துருவேன், முத்திரையை போடுவேன். இந்த முத்திரையை போட்டு இந்த குருவ முத்தியை தூக்கிட்டேன்னா மேலே கனெக்ட் ஆகிடும். அப்புறம் உள்ள சொல்லுவேன், அந்நிய அந்த தூதர் பாச, அந்நிய பாச, பரலோக பாச ஓடிட்டே இருக்கும். அப்போ அவருடைய வேலை அங்கே என்ன செஞ்சிருந்தா, கடவுள் உன்னுடைய உடலை உன் ஆன்மாவை அவருடைய பணிக்காக உன்னிடத்துல என்ன செய்கிறார்னா கேட்கிறார், எதிர்பார்க்கிறார். நீ கொடுத்தன்னு சொன்னா உன்னை பயன்படுத்துவார். அவன்தான் ஊழியக்காரன். கைதுகளை பார்ப்போம். அதுதான் ஊழியம். நான் பாடல, நான் பைபிள் காலேஜ் படித்தேன். அன்னைக்கு ராணி மாமா பையன் 10-12 வருஷம் நெஞ்சிட்டான். சாமியாருக்கு தியாலஜி படிச்சாச்சு, இன்னும் 5 வருஷம் படிக்கணுமா, 21 வருஷம் கழிச்சு தான் நெஞ்சுவாங்க. நம்ம பாளையங்கோட்டையில் நம்ம ஆட்சி சபை இருக்குது, இவங்க 12 வருஷம் படிக்கணும். இப்படியெல்லாம் படிச்சு தான் நெஞ்சுறாங்கன்னா வர்றாங்க. ஆனால் இது எல்லாம் இந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய பணியாளர்கள், இந்த கத்தோலிக்க திருச்சபையுடைய சொத்துக்களையும் இந்த திருச்சபையை காக்கக்கூடிய பணியாளர்கள். ஆனால் இந்த பெந்தேகோஸ்தே அபிஷேகத்தை பரிசுத்த ஞானஸ்நானத்தை பெற்றவர்கள் ஆவியானவருடைய பணியாளர்கள். கைதுட்டுங்களா பார்ப்போம். அவர்களும் பணியாளர், கன்னியாஸ்திரிகள். அவங்களாம் அதான் சொல்கிறேன், அவங்கெல்லாம் தியாகம் பண்ணி கல்யாணம் முடிக்காம குடும்பத்தெல்லாம் விட்டு ஒரு பெரிய தியாகத்தை பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா ஒரு பணியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை குறை சொல்ல முடியுமா? ஆனால் இதை விட சிறந்தது மேலானது எதுன்னு சொன்னால் இந்த அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்தில் வரும், என்னுடைய ஊழியத்திற்கென்று பவுலையும் பர்னபாவையும் வேறு பிரித்து விடுங்கள்.
என்னுடைய ஊழியத்திற்கென்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்ப யாருடைய ஊழியத்துக்கு யார் பேசுறா? பரிசுத்த ஆவியானவர். என் ஊழியத்துக்கு நீ என்ன செய்ய? இவங்களை பிரதிஷ்டை பண்ணுங்க, இவங்களை என்ன செய்யுங்க, தனியாக ஒதுக்கிடுங்க. இப்படி நிறைய நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்க. அதனால இந்த சோல் ஆன்மாவை என்ன செய்யுங்கன்னா கரெக்டாக நீங்கள் ஒன்று உள்ளிருந்து சத்தம் வந்த உடனே நிறுத்துன உடனே நிறுத்திடுங்க. செய்யாதுன்னு சொன்ன உடனே செய்யாமல் இருந்து பண்ணிடுங்க. ஒன்றில் நஷ்டம் வந்தாலும் அதை செய்யணும்னு சொன்னால் செஞ்சுக்கிட்டே இருங்க. அவர் தடுத்து நிறுத்துவார். உன் விருப்பம் இல்லாமல் நான் எதையும் செய்யாதபடி தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. செய்தலோ உடலிலே சொல்லுங்களேன். வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை சொல்லித்தாரும் பரிசுத்த ஆவியானவரே, கற்றுத்தாரும் பரிசுத்த ஆவியானவரே, உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு நான் செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியான. சூப்பரான ஒரு பாட்டை பாடியிருக்கார். அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா இந்த வழிநடத்தலை பார்க்கணும். எந்த தீங்கு வராத, அதாவது தீங்கு நாள் வரும்போது அதை எதிர்த்து நிற்கணும்னு சொன்னால், அதை மேற்கொள்ளணும்னு சொன்னால், இந்த ஆவியானவருடைய இந்த சோல் ஆவியான இந்த சோலுடைய இந்த லிங்க் வழிநடத்தல் நமக்கு என்ன செய்யணும் இருக்கணும். நான் ஒரு 3 நாளாக ரொம்ப செக்யூரிட்டி சேஃப்டியாக ஏதோ ஒன்று நடக்க போது அது அது நடக்காத முடிக்கு அதை மேற்கொள்றதுக்காக உட்காந்துட்டார். இந்த காத்திருத்தல், அந்த 3 நாள் அந்த தியானம் தவம், எனக்கு வர வேண்டிய ஒரு விபத்து, ஒரு அழிவு இந்த கிண்ணி கோழிக்கு வந்து அதோடு முடிந்தது. செய்தலோ ஒரு சத்தமாக சொல்லுங்களேன். இதெல்லாம் என் செல்ல பிராணிகள். ஆரம்பத்தில் இந்த கிண்ணி கோழியெல்லாம் என்ன செய்யும்னா என் கூடயே வரும். வெளியில் போகிறோன்னா அந்த வந்தால் முன்னாடியே வரும். நான் சாப்பாடு இப்போ தட்டில் சாப்பாடு எடுத்துருந்தா கூடயே வந்து என்ன செய்யும்? சரியா? நான் ஒவ்வொரு பிராணியும் இங்கேருந்து போகும்போது இறக்கும்போது ரொம்ப மனசு எனக்கு என்ன செய்யும்னா அது மேலே ரொம்ப ஒரு குழந்தை மாதிரி என்ன செய்வேன்னா அதை வளர்ப்பேன். உங்களுக்கு தெரியாது, எது வளர்த்தாலும் சரி எல்லாத்துக்குமே என்ன செய்வேன்னா அதை நான் சாப்பிட்றத கொஞ்சம் கொடுத்துருவேன். கொடுத்தா தான் எனக்கு மனசு என்ன செய்யும், ஒரு ஆறுதலாக நிம்மதியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதான் சொல்கிறேன், நான் உயிராக நேசிக்கின்ற ஒரு பிராணி அது என்னை விட்டு போகும்போது நான் என்ன செய்வேன் நினைப்பேன்னு சொன்னால், ஏதோ கடவுள் நம்மளை என்ன செஞ்சிருக்கிறார். கடவுளுக்கு அடுத்து சில இந்த செல்ல பிராணிகள் கோழிகள் அப்படிதான். நான் வந்துட்டேன் அப்படின்னு உட்காந்தோம்னா அப்படியே எல்லாம் வந்துடும். அப்படியே அந்த பின்னாடி உட்காந்தோம்னா எல்லாம் சுற்றி வந்துடும். இங்கே நிற்கும் அங்கே வந்துடும்.
அதனால கொஞ்சம் யோசிங்க. இந்த தவத்தை என்ன செய்யுங்கன்னா, இந்த சரீரம் என்ன சொல்லுதோ, பசி எடுத்தா சாப்பிடு, இல்லைன்னா என்ன செய்யாத. அது பேசும், இந்த உடல் பேசும். பசி எடுக்கும்போது சொல்லும், சாப்பாடு கொடு. இந்த உடல் பேசும், தாகம் எடுக்க தண்ணி கொடு. இந்த உடல் பேசும், டயர்டாக இருக்குது, தலைவலிக்குன்னா அந்த உடல் பேசுது, இப்போ எனக்கு ரெஸ்ட்டு தேவை, நீ படு அப்படின்னு. இந்த உடல் பேச ஜலதோஷம், இந்த புகைச்சல் வரும்போது சொல்லும், கழிவுகளை வெளியேற்ற வேண்டியது இருக்கு, என்ன செய்யும்? சும்மா இரு, கழிவை கொண்டாந்து என்ன செய்யாத, கொட்டாத, ஃபாஸ்டிங் போடு. அப்போ தான் ஃபாஸ்டிங் போடணும். நீ ஃபாஸ்டிங் போடுற இடமே எதுன்னு சொன்னால் ஜலதோஷம் சளி வெளியே விட. அப்போ என்ன பசிக்காது. இப்போ கூட அவங்க சொன்னாங்க, எனக்கு சாப்பிடவே இல்லை, இது என்ன சாப்பாடு, இப்படி போல சாப்பாடு. இது சொல்லுது, உனக்கு கூறுபாடு இருக்கா? கழிவை வெளியேற்றிட்டு இருக்கும்போது மறுபடியும் குப்பையை கொண்டாந்து என்ன செய்யாத, கொட்டா. இவங்க என்ன நினைக்காங்க, இப்படித்தான் சோறே இந்த சாப்பாடே சாப்பிட கிடையாது. இவங்களுக்காக வேண்டி என்ன செய்ய வேண்டியிருக்கு? முதல்ல புரிஞ்சுக்கோங்க, சரீரத்தினுடைய பாசையை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. காய்ச்சல், வாய் கசப்பு, பசி இல்லாமல் இருக்கா, சரீரம் சொல்லுது, பேசுது. கசப்பு நீங்கிறது வரைக்கும், பசி எடுக்கிற வரைக்கும் நீ என்ன செய்யாத, கஞ்சி தண்ணியை குடி, காப்பியில் ரொட்டியை முக்கி தின்னுன்னு என்ன செய்யக்கூடாது. பேசலாம். நான் சொல்றது உங்களுக்கு ஒரு கிண்டலாக தெரியலாம், உண்மை. இந்த சரீரத்திற்கும் என்ன இருக்குன்னா மொழி இருக்கு. இதெல்லாம் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கள, அந்த சோல், அந்த ஆன்மாவினுடைய பேசுகிற இதில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் விளங்குமே தவிர வேற யாருக்கும் என்ன செய்யாது, விளங்காது. அதனால் நீங்கள் உங்கள் ஆன்மா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீங்கள் நிறைவாக சுகமாக பவுல் ஜெபித்தது போல சகல பரிபூரணத்தாலும் உன்னதங்களுக்குரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் அந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனை வழிநடத்தினாலும் நீங்கள் வாழ்ந்து செழித்திருக்கும்படி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். Praise the Lord.